சிக்கியது இராணுவ உடையணிந்து கொழும்பில் துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த கும்பல். பெக்கோ சமனின் ஆதரவாளர் என்று விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். பச்சை பொய் கூறிய மஹிந்த, கொழும்பில் மஹிந்தவுக்கு ரணில் வழங்கிய 400 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு, வெளியாகும் பகிர் தகவல்கள். கெஹலியவின் மகன் 21 மாதங்களில் 27 கோடி ரூபாய் சொத்தை ஈட்டிய பரபரப்பு தகவல்கள் கசிவு, விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். கொழும்பு வீட்டை விட்டு வெளியேறிய பின்னர் வெளியே வந்த மஹிந்தவின் முதல் அறிவிப்பு, அனுர அரசை குத்திக்காட்டும் வகையில் அறிக்கை. புதிய வாகன விற்பனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், திடீரென்று மாறும் வாகன பிரியர்களின் மனநிலை, வீழ்ச்சியடையும் பழைய வாகனங்களின் விலைகள். உதய கம்மன்பில கைது செய்வது தொடர்பில் சிஐடியின் அறிவிப்பு, கடும் பீதியில் குறித்த தரப்பினர். முன்னாள் ஜனாதிபதிகளை வெளியேற்றியதற்கு இதுவே காரணம், அனுர அரசு அறிவிப்பு. எந்த திட்டமும் போட்டு எதையும் செய்யவில்லை. சம்பத் மனம்பேரி தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள். தென்னிலங்கையில் ஆட்டம் போட்ட அரசியல்வாதி. விடுதலை புலிகளிடம் இருந்த மொத்த கப்பல்கள் பல வருடங்கள் கடந்த பின் உண்மையை உடைத்த முன்னாள் கடற்படை அதிகாரி. எல்லா பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் பெறுமதியை விட அதன் அலங்காரத்துக்கு பல லட்சம் ரூபாய். கிண்ட கிண்ட வெளியாகும் சொகுசு பேருந்தின் பின்னணி. அரசியல்வாதியும் வர்த்தகரும் அதிரடியாக கைது. சட்டவிரோதமாக இறக்கப்பட்ட சொகுசு ஜீப்கள். ஒரு காலத்தில் நாட்டை ஆட்டிப்படைத்த பெண் ஜனாதிபதியின் இன்றைய பரிதாப நிலை. அனுரவிடம் கண்ணீர் விடும் பரிதாப நிலையில் செம்மணி கொலைகள் நடந்த கால ஜனாதிபதி பெண். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி, சஜித்தின் தாயாரும் காரை இழந்தார். தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலகக்குழு உறுப்பினரான பெக்கோ சமனின் ஆதரவாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எம்பிலிப்பட்டிய கங்கையாய பகுதியில் வைத்தே குறித்த நபரை மேற்கு வடக்கு குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். ஸ்ரீ 56 ரக துப்பாக்கி, 2 மகசின்கள், 97 தோட்டாக்கள் மற்றும் இராணுவ சீருடையை ஒத்த சீருடையுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 29 வயதுடையவர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக நம்பப்படுகின்றது. இதேவேளை தற்பொழுது தேடப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி, கெகல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரின் போதைப் பொருட்களை நாடு முழுவதும் விநியோகித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தொடர்ந்து தமக்கு கொழும்பில் தங்குவதற்கு வீடு இல்லை என்று கூறி வந்த நிலையில் இப்போது அது முற்றிலும் பொய் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமூக ஊடகங்களில் வெளியான ஆதாரங்களின்படி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவருடைய மனைவி சிரந்தி ராஜபக்ஷ ஆகியோர் கொழும்பில் சுமார் 400 மில்லியன் ரூபாய் மதிப்புடைய ஆடம்பர இல்லத்தை பெற்றிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த வீடு ஆரம்பத்தில் தொழிலதிபர் பரபாத் ரவீந்திர நாணயக்காரவின் உடைமையாக காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
2001ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு பின்னர் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் மூலம் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு தற்காலிகமாக வீடு வழங்கப்பட்டது. ஆனால் பின்னர் வீடு திரும்பிக் கொடுக்குமாறு பலமுறை கோரப்பட்ட போதிலும் மஹிந்த அதை மறுத்து என்னுடைய அதிர்ஷ்ட இல்லம் என்று கூறி தொடர்ந்து பயன்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் 2013ஆம் ஆண்டு இந்த வீடு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அவருடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ மேரி லூட்ஸ் விக்ரமசிங்க என்ற பெயருக்கு சட்டப்பூர்வமாக எழுதப்பட்டது. இந்நிலையில் வீடு வாங்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதற்குரிய உரிமையாளருக்கு பணம் வழங்கப்படவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 2011ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் ரோஷித ராஜபக்ஷ தொடங்கிய கால்ஷன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் ஊடக நிறுவனமும் இந்த வீட்டின் முகவரியை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் மஹிந்த ராஜபக்சவும் அவரின் குடும்பமும் கொழும்பில் வசிப்பதற்கு பிரம்மாண்ட வீடு வைத்திருப்பது தெளிவாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பில் வீடு இல்லை என்று தொடர்ந்து மக்களை ஏமாற்றி கூறியமை பொய் என்று மக்கள் இதை உணர வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. சுகாதார அமைச்சராக கெஹலிய ரம்புக்வெல செயற்பட்ட காலப்பகுதியில் அவரின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றி அவருடைய மகன் ரமித் ரம்புக்வெல பெருந்தொகை சொத்துக்களை குவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 18 மாத காலப்பகுதியில் 27 கோடி ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை குவித்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. கெஹலிய ரம்புக்வெலவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய அவரின் மகன் 1.5 ஆண்டுகளில் ஈட்டியுள்ள வருமானத்தை வெளிப்படுத்த முடியாத வகையில் 27 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளார். கொழும்பில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடுகளை கொள்வனவு செய்யவும் ஆடம்பரமான நவீன கார்களை வாங்குவதற்கும் அவர்களின் மற்றும் அவர்களின் மனைவியின் பெயர்களில் வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்புகளை செய்யவும் 27 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை செலவிட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் வழக்கு தொடர்ந்துள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகன் ரமித் ரம்புக்வெல்ல வெளிப்படுத்த முடியாத முறையில் சொத்துக்களை குவித்ததாக கூறி அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ரமித் ரம்புக்வெல்ல ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கை தாக்கல் செய்துள்ளது. சட்டத்திற்கும் தனது மக்களுக்கும் மாத்திரமே தான் தலைவணங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியமை தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். புதிய சட்டங்களை இயற்றிய பின்னர் 24 மணி நேரத்துக்குள் விஜயராம வீட்டை விட்டு தான் வெளியேறியதாக மஹிந்த தெரிவித்தார். என்னுடைய மூத்த மகன் நாமல் சொன்னதைப் போல நான் ஆரம்பித்த கிராமத்துக்கு திரும்பிவிட்டேன். எங்கள் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வந்தேன். எப்போது என் கிராமத்தில் புளிமீன் சாப்பிட்டு மகிழ்கிறேன். கொழும்பை கைப்பற்ற தேவையில்லை. எல்லாம் இந்த மண்ணில் இருந்துதான் ஆரம்பமாகியது. அரசியலில் சரியான வழிகாட்டல் மிக முக்கியம் என்பதை என்னுடைய அரசியல் பயணத்தின் தொடக்கத்தில் பண்டாரநாயக்கவிடம் கற்றுக்கொண்டேன். என்னுடைய மறைந்த தந்தை ருகுணு மக்களின் எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தியவர். நானும் 1970ஆம் ஆண்டில் இளைய அமைச்சராக இருந்தபோது அவற்றை வெளிப்படுத்தினேன். மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக ஜெனீவா மனித உரிமை பேரவையிலும் தங்காலையில் கார்டனில் அமைந்திருந்த சட்ட உதவி மையத்திலும் நான் பணியாற்றியிருந்தேன். மக்களின் உண்மையான போராட்டங்கள் காலடி பயணம், மனித சங்கிலி போன்ற ஜனநாயக வழிகளில் நடக்க வேண்டும். அரசியல் அழுத்தங்களை தாண்டி ஜனநாயகத்துக்கு வெளியே யாராலும் செல்ல முடியாது என அவர் தெரிவித்தார். மேலும் மக்கள் தம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே வலிமை என்று மகிந்த, எனக்கு மக்களின் அன்பும் விசுவாசமும் தவிர வேறு ஒன்று முக்கியமில்லை. என் மனைவி சிறந்து எப்போதும் எனக்கு மன சுதந்திரம் கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார். என்னுடைய பாதுகாப்பு அதிகாரியும் பணிக்கடமையை தாண்டி எனக்கு அன்பான உறவாக இருக்கிறார் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை இந்த சிங்கக்கொடியின் கீழ் வாழும் ஒரே தாயகத்துக்கு யாராவது துரோகம் செய்தால் அதற்கு எதிராக எந்த அடக்குமுறைக்கு மத்தியிலும் நான் எழுந்து நிற்பேன் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். புதிய வாகன விற்பனையில் சந்தையில் ஏற்பட்டு வரும் மாற்றங்களின் காரணமாக பதிவு செய்யப்பட்ட பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் விற்பனை இந்த நாட்களில் குறைந்து வருவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பல புதிய வாகன மாதிரிகள் சந்தையில் நுழைந்திருப்பது இதற்கு காரணம் என அவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக அரசாங்கம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளதால் இதுபோன்ற சூழ்நிலையில் முதல் முறையாக வாகனம் வாங்குவோரும் கூடுதல் வாகனம் வாங்க விரும்புபவர்களும் பதிவு செய்யப்படாத புதிய வாகனங்களை வாங்க அதிக அளவில் ஆசைப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த வாகனங்களில் பெரும்பாலான மக்கள் மின்சார வாகனங்களை விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போக்குக்கான முக்கிய காரணம் இன்று சந்தையில் பல மலிவு விலை மின்சார வாகன மாதிரிகள் கிடைப்பதும் இந்த வாகனங்களின் சிறிய அளவும் ஒரே சார்ஜில் அதிக தூரம் பயணிக்கும் திறன் ஆகியவையாகும். பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் விற்பனை இல்லாததால் தற்போது அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படும் பயன்படுத்தப்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் விலைகளும் எதிர்காலத்தில் கணிசமாக குறையும் என சந்தை வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கையின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ய தயாராகி வருவதாகவும் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறும் கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்த ரீட் மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்சன டி சில்வா மனுதாரர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து போலீசார் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதன்பின் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி மனுவின் பரிசீலனை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் மற்றும் சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டிருப்பது பற்றி எவரும் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏனென்றால் இது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதாகும் என அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய மக்கள் சக்தி கட்சி தேர்தல் காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் என்று உறுதி அளித்ததாக நினைவூட்டினார். இது தொடர்பில் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் எங்கள் தேர்தல் வாக்குறுதியின்படி நீக்கப்பட்டுள்ளது. இதற்காக யாரும் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறோம். அதை அவர்கள் முன்கூட்டியே அறிந்திருந்தால் தாங்களே தங்கள் குடியிருப்புகளை விட்டு சென்றிருக்க வேண்டும். அது வெறும் தேர்தல் வாக்குறுதி என்று நினைத்திருந்தால் அது மிகப்பெரிய தவறு. எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் வெறும் தேர்தல் நோக்கமல்ல, அது இந்த நாட்டை முன்னேற்றும் மக்களுடனான எங்கள் உடன்படிக்கையாகும் என்று தெரிவித்தார். மேலும் இதற்கு அதிர்ச்சி அடைய வேண்டியது இல்லை. நாங்கள் இதை செய்யாதிருந்தால் மக்கள் கவலைப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தினார்.
ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி குறித்து மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெகல்பத்ர பத்மி இடம்பெற்ற போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கையின் தலைவராக மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல் வலையமைப்பின் தலைவராக சம்பத் மனம்பேரி செயற்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் ஏற்கனவே போலீசாரால் மீட்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு சொந்தமானவை என்றும் போலீசாரால் நம்பப்படுகின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியுடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகள் போலீசாரால் ஆய்வுக்குட்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். தமிழீழ விடுதலை புலிகளிடம் 26 கப்பல்கள் இருந்ததாகவும் இறுதிப் போரில் நிர்மூலமாக்கப்பட்ட 12 கப்பல்கள் தொடர்பில் பேசப்பட்டு வருவதாகவும் முன்னாள் கடற்படை ஊடக பேச்சாளரும் இறுதிப் போரில் வடக்கு கடற்படை முன்னிலை பாதுகாப்பு வலயத்தின் கட்டளையிடும் தளபதியாகவும் செயற்பட்ட DKP Dasanayake தெரிவித்தார். சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழீழ விடுதலை புலிகள் 30 வருட கால யுத்த பகுதியில் இந்த இறுதிப்போர் வரை 26 கப்பல்களை சொந்தமாக வைத்திருந்தனர். அவை யுத்தத்தில் கடற்படையால் அழிக்கப்பட்டது. ஆனால் இறுதிப்போரில் 12 கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. அவை மட்டுமே எமக்கு இப்போது ஞாபகத்தில் இருக்கிறது. இறுதிப்போரில் இந்திய கடற்படையின் ஆதரவில் 12 கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. மேலும் 3 கப்பல்கள் அவர்களிடமிருந்தன. அந்த கப்பல்களில் 2 பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளது. இறுதிப்போரின் பின்னர் மூன்றாம் நிலை தமிழீழ விடுதலை புலிகள் சிலர் குறித்த பெயர் மாற்றப்பட்ட 2 கப்பல்களில் ஒரு தடவையில் 400 பேர் என்ற வகையில் திறந்த விசா மூலம் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து 2 கப்பல்கள் மூலம் கனடாவுக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவித்துள்ளார். எல்லையில் விபத்துக்குள்ளாகிய பேருந்தின் பெறுமதியை விட அலங்காரத்துக்கு அதிக செலவு செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டார தெரிவித்தார். பேருந்தை 5.5 மில்லியன் ரூபாவுக்கு உரிமையாளர் கொள்வனவு செய்துள்ளதாகவும் பேருந்தை அலங்கரிக்க சுமார் 7 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் பண்டார கூறியுள்ளார். பேருந்து விபத்து தொடர்பில் விசாரணையில் தானும் பங்கேற்றதாக குறிப்பிட்ட அவர் பேருந்தின் உரிமையாளருடனான கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரிய வந்ததாக ஜாலிய பண்டார தெரிவித்தார். பேருந்தின் வடிவமைப்புக்காக அதிக அளவு பணம் செலவிடப்பட்டாலும் பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என ஜாலிய பண்டார கூறினார். மேலும் பயணம் செய்வதற்கு முன்னர் தேர்ந்தெடுக்கும் வாகனத்தின் பாதுகாப்பு, வாகனம் முறையாக பராமரிக்கப்பட்டுள்ளதா, அந்த வாகனத்தின் ஓட்டுநரின் நடத்தை ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று பொதுமக்களை அவர் வலியுறுத்தியுள்ளார். வத்தேகம நகரசபையின் முன்னாள் தலைவரும் அவரின் நெருங்கிய கூட்டாளியும் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 2 ஜீப் வண்டிகளுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ரவீந்திரகுமார் என்ற 58 வயதான நகரசபையின் முன்னாள் தலைவரும் லக்ஷித மனோஜ் என்ற 38 வயதான வர்த்தகர் ஒருவருமே இவ்வாறு கைதாகினர். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 2 ஜீப் வாகனங்களுடன் போலீசாரால் இன்று அவர்கள் கைதாகினர்.
ஒரு காலத்தில் இலங்கையை ஆட்டிப்படைத்த பெண்மணியான முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அனுர அரசின் அதிரடி நடவடிக்கையால் தற்போது சொந்த வீடின்றி தவிப்பதாக கொழும்பு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவை வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்ட நிலையில் சந்திரிகா அம்மையார் அரசாங்க வீட்டிலிருந்து வெளியேற 2 மாத கால அவகாசம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் தனக்கு பொருத்தமான வீட்டை கண்டுபிடிக்க கால அவகாசம் தேவைப்படுவதாக சந்திரிகா கோரிக்கை விடுத்துள்ளார். 3 வாரங்களுக்கு முன்னர் கீழே விழுந்த பிறகு இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சையிலிருந்து தான் மீண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். மாடியிலிருந்து கூட கீழே செல்ல முடியாது. இது ஒரு தீவிர அறுவை சிகிச்சையாகும். தற்போது அந்த புதிய வீட்டில் நான் நகரவோ அல்லது எந்த வேலையும் செய்யவோ முடியாது. தற்போது சில புதுப்பித்தல் பணிகள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வீட்டை கண்டுபிடித்துள்ளேன். என்னுடைய மகன் வந்து ஒரு வாரம் எனக்கு உதவுவதாக கூறினார். புதிய சட்டம் இயற்றப்படும் வரை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை செலுத்தி தனது வாழ்நாள் முழுவதும் தற்போதைய இடத்தில் வாழ அனுமதி கேட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதினேன். ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டதாக சந்திரிகா தெரிவித்தார். வயதான காலத்தில் வெளியேறுவது கடினம். 15 ஆண்டுகளுக்குள் 2 முறை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிர் பிழைத்தேன். புதிய ஏற்பாடுகளின் கீழ் அதே இடத்தில் தங்க விரும்பினேன். பழுது பார்ப்புகளுக்கு பணம் செலுத்தவும் நான் ஒப்புக்கொண்டேன். ஓய்வு பெற்ற பிறகு இது என்னுடைய உத்தியோகபூர்வ இல்லமாக ஒதுக்கப்பட்ட பின்னர் அதை புதுப்பித்தல், பழுது பார்த்தல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றுக்காக ஏற்கனவே நான் என்னுடைய 14 மில்லியன் ரூபாய் பணத்தை செலவிட்டேன். நான் இங்கு வந்தபோது இங்கு ஒரு புல் கூட இல்லை, கற்கள் மட்டுமே இருந்தது. நான் நிலத்தோற்ற பணிகளையும் செய்து முடித்தேன். அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் அதற்கு பணம் கொடுக்க மறுத்துவிட்டது. தேர்தல் மேடையில் அனுரகுமார திசாநாயக்க கூச்சலிடத் தொடங்கிய நாளில் இருந்து நாட்டின் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கப் போகிறார்கள் என்பது பற்றி அவர் எதுவும் சொல்லவில்லை. ஊழலை கையாள்வது பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அது நிச்சயம் மிகவும் நல்லது. இருப்பினும் அவர்களின் சொந்த அரசாங்கத்தில் ஊழலை எவ்வாறு தடுப்பது என்று அவர்களுக்கு தெரியாது. முன்னாள் ஜனாதிபதிகளை அவர்களின் வீடுகளில் இருந்து விரட்டுவது மாத்திரமே அவர்கள் வைத்திருக்கும் மற்றொரு கோஷமாகும். பல நாடுகளில் இதைவிட பல சலுகைகள் உள்ளன. இந்தியாவில் கூட சிறந்த சலுகைகள் உள்ளன. கொழும்பில் எனக்கு வீடு இல்லை. என்னுடைய ஒரே வீடு ரோஸ்மீட் பிளேஸில் இருந்தது. நான் அதை விற்று விட்டேன். நான் அந்த பணத்தில் வாழ்கிறேன். நான் ஊழலில் ஈடுபடவில்லை. ஜேவிபியின் ஊடகவியலாளர் சுதாவின் கடுமையான விமர்சனம் காரணமாக வீட்டின் உரிமையாளர்கள் பயப்படுகிறார்கள். ஜேவிபி தங்களை வேட்டையாடும் என்று வீட்டு உரிமையாளர்கள் கவலைப்பட்டனர். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்தார். அதேவேளை இலங்கையில் மட்டுமன்றி உலகளவில் தற்போது பேசப்படும் யாழ்ப்பாண சித்துப்பாத்தி மனித படுகொலைகள் அரங்கேற்றப்பட்ட போதும், மாணவி கிருஷாந்தி கொலை செய்யப்பட்ட போதும் இந்த சந்திரிகா ஆட்சியில் இருந்தவர்கள் என்றும் தமிழ் மக்கள் மறந்துவிடவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச அரசாங்கத்தால் தனக்கு கொடுக்கப்பட்ட வாகனத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டம் மூலம் கடந்த புதன்கிழமை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனால் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வாகனத்தை மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் குறிப்பிட்டுள்ளது.
சிக்கியது இராணுவ உடையணிந்து கொழும்பில் துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த கும்பல். பெக்கோ சமனின் ஆதரவாளர் என்று விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். பச்சை பொய் கூறிய மஹிந்த. கொழும்பில் மஹிந்தவுக்கு ரணில் வழங்கிய 400 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு வெளியாகும் பகிர் தகவல்கள். கெஹலியவின் மகன் 21 மாதங்களில் 27 கோடி ரூபாய் சொத்தை ஈட்டிய பரபரப்பு தகவல்கள் கசிவு. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். கொழும்பு வீட்டை விட்டு வெளியேறிய பின்னர் வெளியே வந்த மஹிந்தவின் முதல் அறிவிப்பு. அனுர அரசை குத்திக்காட்டும் வகையில் அறிக்கை. புதிய வாகன விற்பனையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். திடீரென்று மாறும் வாகன பிரியர்களின் மனநிலை. வீழ்ச்சியடையும் பழைய வாகனங்களின் விலைகள். உதய கம்மன்பில கைது செய்வது தொடர்பில் சிஐடியின் அறிவிப்பு. கடும் பீதியில் குறித்த தரப்பினர். முன்னாள் ஜனாதிபதிகளை வெளியேற்றியதற்கு இதுவே காரணம். அனுர அரசு அறிவிப்பு. எந்த திட்டமும் போட்டு எதையும் செய்யவில்லை. சம்பத் மனம்பேரி தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள். தென்னிலங்கையில் ஆட்டம் போட்ட அரசியல்வாதி. விடுதலை புலிகளிடம் இருந்த மொத்த கப்பல்கள் பல வருடங்கள் கடந்த பின் உண்மையை உடைத்த முன்னாள் கடற்படை அதிகாரி. எல்லா பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் பெறுமதியை விட அதன் அலங்காரத்துக்கு பல லட்சம் ரூபாய். கிண்ட கிண்ட வெளியாகும் சொகுசு பேருந்தின் பின்னணி. அரசியல்வாதியும் வர்த்தகரும் அதிரடியாக கைது. சட்டவிரோதமாக இறக்கப்பட்ட சொகுசு ஜீப்கள். ஒரு காலத்தில் நாட்டை ஆட்டிப்படைத்த பெண் ஜனாதிபதியின் இன்றைய பரிதாப நிலை. அனுரவிடம் கண்ணீர் விடும் பரிதாப நிலையில் செம்மணி கொலைகள் நடந்த கால ஜனாதிபதி பெண். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி. சஜித்தின் தாயாரும் காரை இழந்தார்.